ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு பாட்டிலேருந்து எடுத்து தான் காப்பி அடித்து இந்த வாழை இலை போட்டு வச்சுருக்குதுன்னு சொன்னால் யாரும் நம்புறதில்லை. நம்மளை பிடிச்சி கமெண்டில் அடிப்படை இசையறிவு இல்லாதவங்கெல்லாம் கமெண்டில் வந்து அதை இதையும் சொல்லிகிட்ருக்குறாங்க. அதனால் என்ன, நம்ம வந்து எங்கே வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத எடுத்து விளக்கமாக போடுறோம். இசை பயில்பவர்களுக்காக, இசையை கற்றுக்கிறவங்களுக்கு இது யூஸ் ஆகும். மற்றவங்களாம் இந்த மாதிரி கமெண்ட் போடுறதுக்காவது ஆகுதேன்ட்டு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்போது ஒரு பகுதியை வந்து தமிழ் பாடல்லேருந்து எடுத்து போட்டாச்சு. இனி அடுத்தது வந்து ஃப்ரீ ஃப்ளோலேயே 4-5 பாடலிருந்து எடுத்து போடுறது. அப்புறம் அடுத்து ஒரு ஹிந்தி பாட்டு, அந்த டியூன் எல்லாமே நிறைய வந்திருக்குது. அது என்னன்ட்டு இப்போ பார்ப்போம்.
ஏய், உன்னைத்தானே, ஏய், உன்னைத்தானே, நீ எந்த ஊரு என்னோடு ஆ
बेरहम तूने किए,
இது நிஜம் இளமை ஜெயிக்கும் தகிடஜம் தகிட தஜம்.
क्या क्या जुल्म क्या क्या सितम,
இளையவன் கனவு பலிக்கும் தகிடஜம் தகிட தஜம்.
तुझको भी ना छोड़ेंगे हम।
இந்த பாடலுடைய முதல் சரணம், இரண்டாவது சரணம், அதே போல் ஃபஸ்ட் இன்டர்லூடு, செகண்ட் இன்டர்லூடு, இது எல்லாமே வந்து இந்த ஹிந்தி பாட்டோடைய இதை கொஞ்சோண்டு மாற்றி போட்டு வச்சுருக்கா அப்படி. அதனால் இது முழுக்க முழுக்க காப்பி தான்.